ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? போஸ்ட் ஆஃபீஸில் வந்து மந்த்லி நம்ம 1000 ரூபா பே பண்ணாலே அது நமக்கு நல்லா வட்டியோடு வர மாதிரி ஸ்கீம் ஏதாவது இருந்தால் பார்த்து வீடியோ போடலான்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்சூரன்ஸ் வந்து அதில் வந்து நிறையா இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில இன்சூரன்ஸ் போடுவாங்க, ஒரு சிலர் போட மாட்டாங்க போஸ்ட் ஆஃபீஸில். அப்படி இல்லைனாலும் சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டால் எப்படி, அந்த மாதிரியும் வீடியோ அடுத்தடுத்து போடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு நான் இன்சூரன்ஸ் ரேட்டை வச்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்கள்கிட்ட போஸ்டல் இன்ஃபர்மேஷன் ஒரு ஆப்பு ப்ளே ஸ்டோரில் இருந்துச்சுன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேஜ் இப்படி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் கால்குலேட்டரில் அந்த இதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா அதில் வந்து இந்த நம்ம சேவிங் அக்கௌண்ட்ஸு, செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அந்த மாதிரி இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அதில் நம்ம எவ்வளோ அமௌண்ட் கட்டினா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும்னு எல்லாமே இதிலே பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சும்மா நம்மளாக கஸ்டமராக, இப்போ நான் கஸ்டமராக இருக்கேன்னா நம்ம வந்து இப்படி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த இன்சூரன்ஸில் ப்ரீமியம் கால்குலேட்டர். பிஎல்ஐ ஆர்பிஎல்ஐ வந்து பிஎல்ஐ போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து டிகிரி முடித்தவங்களுக்கு போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆர்பிஎல்ஐ வந்து டிகிரி தேவையில்லை, ரூரல் மக்கள், ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் அவங்க இன்சூரன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதிலையே வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு ஆர்பிஎல்ஐயில் இப்போ ஒரு 25 இயர் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு போடுறேன். ஒரு 5 லட்ச ரூபா சம் இஷ்யூவில் இந்த மாதிரி அமௌண்ட் டிஸ்பிளே ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு போட்டு காட்டுறேன். ஆன்டிசிபேட்டட் என்டோமெண்ட் அசூரன்ஸ் நாங்கள் வந்து இஏன்ற கிராம சந்தோஷ் அந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஇஏல வந்து 15 வருஷம் 20 வருஷம் டியூரேஷன் இது வந்து கட்டியே ஆகணும் கண்டிப்பாக. இது வந்து மந்த்லி ப்ரீமியம் இந்த பக்கம் உள்ளது. அதை வந்து ஒவ்வொரு சம் அஷ்யூர்டுக்கு ஏற்ற போனஸ் வந்து மாறும் ஃப்ரெண்ட்ஸ். கன்வெர்ட்டபிள் ஹோல் லைஃப் இன்சூரன்ஸ்னால் அது வந்து இந்த மெச்சூரிட்டி 80 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அதை எடுக்க முடியும். நம்ம இருக்கமலே எடுக்க முடியாது, நமக்கு அப்புறம் இருக்கிறவங்களுக்கு அது நம்ம ஃபேமிலி மெம்பருக்கு. இப்போ வாங்க மெயின் கண்டென்ட்டுக்கு வருவோம். இஏ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக. இது வந்து நம்ம இருக்கமலே நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா டியூரேஷன் வந்து 10 இயர், 15 இயர், 20 இயர். இல்லை அமௌண்ட் பார்த்திங்கன்னா இந்த நெட் ப்ரீமியம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மந்த்லி மந்த்லி பே பண்ணுற மாதிரி. 4000. இப்போ இது இவ்வளோ இது என்னால் கட்ட முடியாதுப்பா அப்படின்னா நீங்கள் பாருங்கள், உங்களால் கை கடங்குற மாதிரி இப்போ 2000 ரூபா மந்த்லி கட்டலாம். அப்போ உங்களுக்கு பாருங்கள் 20 இயர்ஸ், இப்போ 25 வயசு உள்ளவங்களாம் போடலாம் கண்டிப்பாக. இன்ட்ரெஸ்ட்டு நம்ம மந்த்லி மந்த்லி வருஷம் கூட கூட மந்த்லி கட்டுறது கம்மியாகும் ஃப்ரெண்ட்ஸ். அதே இது இந்த டோட்டல் போனஸ்ன்ற பாருங்கள், இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் குறைஞ்சது ஒரு 15 வருஷம் 20 வருஷம்னாலும் போடுற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்போ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நான் இது சொல்கிறேன். ஹோல் லைஃப் இன்சூரன்ஸும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். மெச்சூரிட்டி ஆகி நம்ம ஒரு வேளை நம்ம இல்லைன்னா நம்மளோட ஃபேமிலிக்கு வந்து அது வந்து அந்த அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். அது அப்படி போடுவாங்க ஒரு சிலர் வந்து, நமக்கு தேவையில்லைனாலும் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம இல்லாதப்போ யூஸ்ஃபுல் ஆகும்னு. நம்ம மெயினாக பார்க்குறது வந்து இஏ தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறது. 10 இயர். அது எப்படி நான் ஃப்ரெண்ட்ஸ் ஏஜ் நம்ம ஏஜுக்கு கணக்கு பண்ணி இல்லை, அவங்களே ஒரு செட் ஆஃப் ஏஜ் வச்சுருப்பாங்க. 35, 40, 45, 50, 55, 58, 60 இந்த மாதிரி அந்த ஏஜுக்குள்ளே நம்ம அடங்குவோம். இப்போ நான் வந்து 25 வயசில் போடுறேன்னா அப்போ 35 வயசில் இருந்தால் பாருங்கள், க்ளோஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி 40, 45, 50, நான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ் 55, 58, 60 இந்த ஏஜுக்குள்ளே தான் அதுவே பிரிச்சுக்கிட்டு நமக்கு இந்த மாதிரி மந்த்லி ப்ரீமியம் கட்டுற மாதிரி டிஸ்பிளே பண்ணும். இப்போ 5 லட்சம் சம் அஷ்யூர் இது வந்து நம்மளால் எவ்வளோ கட்ட முடியும்னு போடுறது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எனக்கு கம்மியான ப்ரீமியமில் வேணும்னா இப்போ நான் ஒரு லட்சம் சம் அஷ்யூரில் போடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ 15 வருஷம் 20 வருஷம் கட்டுறதுலேயே பாருங்களேன், மாதம் 650 ரூபா தான். வட்டி பாருங்கள் 67,000 ரூபா வருது. 1 லட்ச ரூபா சம் அஷ்யூருக்கு மொத்தமாக சேர்த்து 1,67,000 ரூபாவா வருது. இப்போ வாங்க நாங்கள் மெயினாக இஏல போய் பார்ப்போம். 10 வருஷம் டியூரேஷன் வருது. மந்த்லி மந்த்லி 873 ரூபா தான் வருது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு டோட்டல் போனஸ் மட்டும் பாருங்கள் 48,000 ரூபா. இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இதில் வந்து கம்மியாக இருக்குன்னா நீங்கள் 15 வருஷம் 20 வருஷத்தில் பாருங்கள், மந்த்லி மந்த்லி கட்டுறது கம்மி. நம்மளால் ஒரு மாதம் 500 ரூபா தான் கட்ட முடியும்னா கூட இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 564 ரூபா அதில் பே பண்ணலாம். அது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் 72,000 ரூபா டோட்டல் போனஸ் வரும். அப்போ 1,72,000. இது இந்த இயர் கணக்குப்படி ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிரும். இப்படி பார்த்தீங்கன்னா மந்த்லி நம்மளால் ஒரு 500 ரூபா ஒரு 1000 ரூபா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக கைக்கு வரும்ல, கொஞ்சம் அமௌண்ட் வந்து கூட வரும். அந்த டைம் கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக நம்மளால் சேமிக்க முடியாது. இப்படி மந்த்லி 500 1000 பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் போய் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 25 வயசு உள்ளவங்களுக்கு சொன்னேன். இப்போ ஒரு 49 வயசு உள்ளவங்களுக்கும் போடுவோம் மந்த்லி. இப்போ ஒரு 2 லட்சத்துக்கு போடுறேன் அப்படி போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். மந்த்லி என்னால் 2000 ரூபா கட்ட முடியும்ப்பா அப்படி சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ஏஜ் கால்குலேட் பண்ணி வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கம்மியான வயசு உள்ளவங்களுக்கும் சொல்கிறோம், கூட உள்ள வயசு உள்ளவங்களுக்கும் பார்த்து சொல்கிறோம். இவங்களுக்கெல்லாம் இஏ தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஏன்னா அந்த ஏஇஏ வராது. இப்போ பார்த்தீங்கன்னா 49 வயசுனா 50, 51, 52, 53, 54, 55, 6 வருஷம் மந்த்லி பாருங்கள் 3000 ரூபா கட்டுற மாதிரி வருது. என்னால் 3000 ரூபா கட்ட முடியாதுப்பா. இப்போ 9 வருஷம் பிளான் பாருங்கள், 2000 ரூபா மாதம் மாதம் 2000 ரூபா. 2 லட்ச ரூபா சம் அஷ்யூர்டுக்கு போட்டேன். அதுக்கு இது போனஸ் ரேட் மட்டும் 86,000 ரூபா.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒவ்வொரு. அடுத்து பார்த்திங்கன்னா இல்லை 11 வருஷம் போட்டால் 1662 ரூபா மந்த்லி ப்ரீமியம். அப்போ 1,05,000 கிட்ட டோட்டல் போனஸ் மட்டும் வருது ஃப்ரெண்ட்ஸ். மெச்சூரிட்டி பார்த்திங்கன்னா 3 lakh கிட்ட வருது. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நம்மளால் முடிஞ்ச அளவு, என்னால் 500 ரூவா தான் கட்ட முடியும், 1000 ரூபா தான் கட்ட முடியும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சம் அஷ்யூர்டு 1 லேக்கோ 2 லேக்கோ போட்டுட்டு நம்ம அதுமாதிரி நம்ம கம்மி வருஷத்துல எடுத்தோம் அப்படின்னா 6 இயராக 9 இயராக நம்ம ஏஜை பொறுத்து இந்த இது மாறும். அதில் பார்த்து நம்ம போட்டுக்கிட்டு மந்த்லி மந்த்லி கரெக்டாக கட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா கெட்டாமல் விட்றாதீங்க. போட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேலும் நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எப்படி பார்க்குறது, அது வந்து இது வந்து இன்சூரன்ஸ்க்கு மட்டும் நான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து நம்ம இந்த saving accounts, RD account, DD எப்படி போடலாம், எஸ்எஸ்ஏ, செல்வமகள், பொன்மகன் எல்லாமே ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.